திராவிட முன்னேற்றக் கழகம் தில்லுமுள்ளு ஆட்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. திருட்டு மாடல் ஆட்சியாய் இது தொடர்கிறது. அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதை ஜனநாயகனுடைய ஆமாம் முதல் கள காட்சி வெளியாகிறது.
ட்ரெய்லர்.
அதுவே எங்களுக்கு திருவிழா தான். திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற 75 வயது முதியவனுக்கும் 2.5 வயது குழந்தைக்கும் நடக்கிற மாபெரும் யுத்தம் தொடர இருக்கிறது 2026. களத்தில் இல்லாதவர்களெல்லாம் நாங்கள் பேசி பழக்கமில்லை, பேசுவதும் இல்லை. எங்கள் வாய்களால் அவர்களுக்கு புகழாரம் சூட்ட வேண்டிய தேவையும் இல்லை. பாரதிய ஜனதா கொடுக்கிற பிச்சையில் தொடர்ந்து எங்கள் தலைவரை விமர்சனம் செய்கிறார்கள், எங்கள் இயக்கத்தை விமர்சனம் செய்கிறார்கள். தலைவர் நம்மை அங்கீகரித்திருக்கிறார் என்கிற தகவல் கிடைத்ததும் முதன் முதலாக என்னுடைய தாயிடத்திலும் தந்தையிடத்திலும்
உங்களுக்கு என்ன மாதிரி அறிவுரைகள்லாம் சொல்லப்பட்டிருக்கு?
யாரையுமே தரைக்குறைவாக பேசிவிடக்கூடாது என்பது தலைவரின் உத்தரவு. எதிரிகளும் துரோகிகளும் ஆக 8.2% வாங்கிய அந்த கட்சி கரையான் புத்தை போல அல்லாமல் மிக மோசமான சூழலுக்கு தமிழ்நாட்டு அரசியல் தளத்தில் காணாமல் போகிற கட்சி.
மகால் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தவெகவினுடைய மாநில செய்தி தொடர்பாளர் முகில் வீரப்பன் அவர்கள் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. பல்வேறு விஷயங்களை அவர்கிட்ட பேசுவோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார். சார் முதல்படியாக வாழ்த்துக்கள் சார். நம்மளோட விஜய் அவர்களே அவரோட ஐடியிலிருந்து ஒரு லிஸ்ட்டு மாதிரி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் முதல் பேரே உங்களோட தான் இருக்குது. மாநில செய்தி தொடர்பாளர். எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது?
ஆடு மாடு மேய்த்த ஒரு எளியவனை சென்னைக்கு வந்து ஆட்டுத்தோல் மாட்டுத்தோல் உரித்து வருகிற போது உப்பு போட்ட ஒருவனை ஒரு உயர்ந்த பீடத்தில் அழகுபடுத்தி பார்த்திருக்கிறார் என்றால் அவர் அன்றாடங்காட்சி மக்களின் தலைவனாக பிரதிபலிக்கிறார் என்பதற்கு நானே சான்று. ரொம்ப நீங்கள் கேட்ட கேள்வியும் பெருமையாக இருக்குது எனக்கு. அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் என்னுடைய பேரை அந்த முதல் பேராக நான் அதை பார்க்கல.
ம் ம்
ஆனால் தொலைக்காட்சிகளில் பார்த்து தெரிஞ்சுக்கின்னு தான் எனக்கு இப்படி ஒரு அறிவிப்பு வந்திருக்குன்னு நண்பர்கள் எனக்கு சொன்னாங்க.
ஆ
ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதுக்கப்புறம் என்னுடைய மூத்த இளவல் ராஜ்மோகன் அவர்கள் எனக்கு இணைய வழியாக வாழ்த்து சொல்லிவிட்டு அந்த பதிவையும் எனக்கு அனுப்பி வைத்தார்.
ம்
அப்பொழுது தான் எனக்கே தெரிஞ்சு தலைவர் நம்மளை அங்கீகரித்திருக்கிறார் என்கிற தகவல் கிடைத்ததும் முதன் முதலாக என்னுடைய தாயிடத்திலும் தந்தையிடத்திலும் அந்த செய்தியை நான் பரிமாறிக்கொண்டேன்.
ம் ம் ம்
இன்றைக்கும் என் தாய் மெல்லிய தேகத்தோடு ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற தாய்.
ம் ம்
எனது தந்தையார் காலமெல்லாம் உழைத்து உழைத்து ஓடாய் போய் படுத்த நிலையில் இப்பொழுது இருக்கிற ஒரு தகப்பன்.
ம் ம்
எண்ணற்ற புலிகளுக்காக தன் வாழ்வை சிதைத்து கொண்டவர் என் தந்தை.
ம்
சிறிய வயதிலேயே நான் களத்திற்கு போகிறேன் என்று தெரிந்ததற்கு பிறகும் கூட எனது தந்தையார் கதிகலங்கவில்லை.
ம்.
மகன் எங்கேயோ செல்லுகிறான் என்று கூட அவர் என்னிடத்திலே பேசியதில்லை. ஆனால் எதற்காகவோ அவன் செல்கிறான் என்பதை அவர் ரசித்தார். இன்றைக்கு அவர் என்னை பார்த்து சந்தோஷப்படுகிற நிகழ்வை எங்கள் தலைவர் விஜய் கொடுத்திருக்கிறார் என்றால் சரியான இடத்தில் சரியான தருணத்தில் நாம் களமாட இருக்கிறோம் என்பது மட்டும் எனக்கு நன்றாக புரிந்தது.
இப்போ இதுக்கு முன்னாடி உங்களோட பேட்டிகள் 5 வருடமாக பார்த்துருக்கோம். யாருக்கும் பயப்பட தேவையில்லை. ஏன்னா இப்போ நீங்கள் ஐயா வீரப்பனாரை பற்றி பேசும்போது யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை. நீங்கள் அரசாங்கத்துக்கோ போலீஸ் அதிகாரிக்கோ பயப்பட வேண்டியதில்லை. உங்களுக்கு தேவையானதை நீங்கள் பேசலாம். பட் ஆனால் இப்போ அப்படி கிடையாது. ஒரு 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 மிகப்பெரிய கட்சியில் போய் இணைஞ்சிருக்கீங்க. அவங்களுக்குன்னு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாமே ஒரு சட்டத்திட்டங்கள்லாம் உள்ள ஒரு கட்சி தான். உங்களுக்கு என்ன மாதிரி அறிவுரைகள்லாம் சொல்லப்பட்டிருக்கு?
இல்லை, பொதுவாக யாரையுமே தரைக்குறைவாக பேசிவிடக்கூடாது என்பது தலைவரின் உத்தரவு.
ம்.
கடிந்த அல்லது தடிந்த வார்த்தைகளை பிரயோகிக்கக்கூடாது.
ம்.
யாரையும் மரியாதை குறைவாக பேசக்கூடாது.
ம்.
நமக்கு எதிரிகளும் துரோகிகளும் நம்மை வீழ்த்துகிற போது வந்தாலும் நாம் நெஞ்சை நிமிர்த்தி களமாட வேண்டுமே ஒழிய அவர்களை கடின சொல் பேசி அவர்களுடைய மனநிலையை நாம் பாதித்து விடக்கூடாது.
ம். ம்.
ஆகையால் கட்சி சில கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறது, அது சட்டத்திற்கு உட்பட்டது.
ம்.
ஆகையால் இதற்கு முன்னால் நான் பேசிய பேச்சு என்பது குற்றவாளிகள் எவன் எவர் என்று தெரிந்திருந்தாலும் அவர்களை நான் கடுமையாக சாடியிருக்கிறேன், அழுத்தமான வார்த்தைகளை பிரயோகித்திருக்கிறேன்.
ம்.
ஆனால் இப்பொழுது அப்படி அல்ல. எதிராளிகளாக இருந்தாலும் துரோகிகளாக இருந்தாலும் அவர்களும் மனிதர்களே. ஆகையால் தான் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கிற என் முப்பாட்டன் வள்ளுவனின் வரிகளை தத்துவமாக்கி இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் அதை உள்வாங்கியிருக்கிறது.
ம்.
அந்த அடிப்படையில்தான் நாம் இப்பொழுது களமாட துடிக்கிறோம்.
ம்.
ஆக பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் குற்றம் செய்தவனாக இருந்தாலும் குற்றமே இல்லாதவனாக இருந்தாலும் மனிதன் என்கிற சகபாவிப்போடு பாதிக்க அவர்களுக்கு நாம் ஒரு பங்களிப்பை கொடுக்க வேண்டும் என்பதிலே தலைவர் மிகுந்த கவனத்தோடு இருக்கிறார். அவரை பின்தொடர்ந்து நாங்களும் யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும், ஆட்சியாளர்கள் மோசமாக இருந்தாலும் கூட, நாசமாகி போனாலும் கூட நல்வார்த்தை சொல்ல வேண்டும் என்பதுதான் தலைவருடைய விருப்பம். அதை நிறைவேற்றுவதற்கு களமாட இருக்கிறோம்.
Okay sir. இப்போ அடுத்தபடியாக பார்த்தோம்னா கட்சியோட மாநாடுன்றது 2 மாநாடு முடிஞ்சிருக்கு. மற்றபடி முக்கியமான கட்சி மீட்டிங் கூட்டங்கள்லாம் உங்கள் உள்ளுக்குள்ளேயே நடந்திருக்கு. பட் அடுத்தபடியான ஒரு மாநாடோ ஒரு கூட்டமோ எங்கே நடக்க போகுது? உங்களோட அடுத்த கட்ட திட்டங்கள் என்னவா இருக்க போகுது?
ஜனநாயகனுடைய
ம்.
ட்ரெய்லர்.
ஆமாம், முதல் கள காட்சி வெளியாகிறது. அதுவே எங்களுக்கு திருவிழா தான்.
ம்
அதுக்கு பிறகு படம் வெளியே வர இருக்கிறது, அதுவும் எங்களுக்கு பெரும் திருவிழா. அதை தாண்டி தமிழர்களுடைய பொன்விழா, பெரும் விழா, தமிழர்கள் பண்டிகை வருகிறது. அனைவரும் தமிழ்நாடு முழுவதும் அல்ல, உலகத் தமிழர்கள் அனைவரும் எந்த மாதிரி பொங்கலை கொண்டாட வேண்டும் என்பதை தலைவர் அறிவிப்பார்கள். அப்பொழுது உங்களிடத்தில் நாங்கள் அதை பகிர்கிறோம். நிறைய பேர் என்னமோ சமத்துவ பொங்கலுங்கிறாங்க, திராவிட பொங்கலுங்கிறாங்க. அந்த மாதிரி எங்கள் கட்சியில் வந்து ஏமாற்ற மாட்டோம்.
ம்
உண்மை எதுவோ அதை உறக்கச் சொல்வதற்கு எங்களுடைய தலைவர் உதட்டை அசைக்க வேண்டும்.
ம்
நாங்கள் உற்று பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இதெல்லாம் முடிந்ததற்கு பிறகு கூட மாநாட்டை நாங்கள் திட்டமிடல் வைத்திருக்கிறோம்.
ம் ஓகே சார்.
தலைவர் அறிவிப்பார் அதை.
இன்னொரு மிக முக்கியமான கேள்வி என்னன்னா, தவெக அரசியலுக்கு வந்ததுலேருந்து இரண்டு முக்கியமான கட்சிகள் விஜய் அவர்களை ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க, விமர்சனம் செய்கிறாங்க. ஒன்று திமுக, இன்னொன்று வந்து நாம் தமிழர் கட்சி. திமுக கூட அந்த அளவு கிரிட்டிசைஸ் பண்ணியிருப்பாங்களான்னு தெரியாது. பட் ஆனால் நாம் தமிழர் கட்சி பயங்கரமான கிரிட்டிசிசம் பண்ணுறாங்க. அவங்களோட விமர்சனம் எப்படி பார்க்குறீங்க நாம் தமிழர்?
பொதுவாக திராவிட முன்னேற்றக் கழகம் தில்லுமுள்ளு ஆட்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. திருட்டு மாடல் ஆட்சியாய் இது தொடர்கிறது. அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதை ஆழமாக அழுத்தமாக எங்கள் தலைவர் முடிவெடுத்து கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட 1.5 கோடி இளைஞர்களே உறுப்பினர்களாக இன்றைக்கு இலக்காக வைத்து போராடி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் பார்த்தோமேயானால் திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற 75 வயது முதியவனுக்கும் 2.5 வயது குழந்தைக்கும் நடக்கிற மாபெரும் யுத்தம் தொடர இருக்கிறது 2026. அது கொள்ளை கும்பலுக்கும் கொள்கைவாதிகளுக்கும் இடையே நடக்கிற போர், உக்கிர போர். ஆகையால் எங்கள் தலைவர் ஒரு வார்த்தையை அடிக்கடி சொல்லுவார், டிவிகே டிஎம்கே தான் போட்டி என்பதை அழுத்தமாக இன்று வரை அவர் உறுதிபட சொல்லுவதை நாங்கள் வழிமொழிந்து கொண்டிருக்கிறோம். களத்தில் சந்திப்பதற்கு, திமுகவை வீழ்த்துவதற்கு திராணியோடு வருகிறோம், தெம்போடு வருகிறோம். களமாடுவதற்கு நாள் குறிக்கட்டும், இந்த கயவர் படைகளை ஒழித்து கட்டுவோம் என்கிற முறையில்தான் எங்களது போர்க்களம் அமைய இருக்கிறது என்பதை உங்களுடைய இடத்திலே சொல்லிக் கொள்ளுகிறேன். அடுத்து நீங்கள் ஒரு கட்சியை சொன்னீங்க. அப்படி ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிறதா என்பதை கேள்விக்குறியாக நான் வைக்க விரும்புகிறேன். களத்தில் இல்லாதவர்களெல்லாம் நாங்கள் பேசி பழக்கமில்லை, பேசுவதும் இல்லை. எங்கள் வாய்களால் அவர்களுக்கு புகழாரம் சூட்ட வேண்டிய தேவையும் இல்லை. எங்களது உதட்டிலிருந்து அந்த கட்சியின் பெயரை சொல்லுவதே அவர்களுக்கு ஒரு வளர்ச்சியாகிவிடும் என்பதால் அந்த கட்சிக்காரர்களுக்கு நாங்கள் சொல்வது என்னவென்றால், 8.2% வாக்குகளை பெற்று தேர்தல் அங்கீகாரம் பெற்றிருக்கிற அந்த கட்சி அந்த வாக்குகள் அனைத்தும் விஜய் மக்கள் இயக்கமாக எங்களது கட்சி தொடங்குவதற்கு முன்னால் இளைஞர்கள் வாக்களித்த வாக்கு தான் 8.2%. ஆனால் இப்பொழுது அவர்கள் அனைவரும் எங்கள் தலைவர், எதிர்காலத்தினுடைய முதல்வர் தலைவர் விஜய் அவர்கள் இன்றைக்கு கட்சி தொடங்கியதும் அந்த இளைஞர்கள் எங்கள் பக்கம் நிற்க இருக்கிறார்கள். ஆக 8.2% வாங்கிய அந்த கட்சி கரைந்து கரையான் புத்தை போல அல்லாமல் மிக மோசமான சூழலுக்கு தமிழ்நாட்டு அரசியல் தளத்தில் காணாமல் போகிற கட்சியாக அது இருக்கும். இந்த சட்டமன்ற தேர்தலில் பொறுத்திருங்கள். ஆகையால் தான் அவர்கள் துடிக்கிறார்கள், ஆகையால் தான் அவர்கள் கதறுகிறார்கள், கூப்பாடு போடுகிறார்கள், ஊருக்கூர் கும்மாளம் போட வேண்டும் என்ற கணக்கில் ஏதோ ஒன்றை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஓகே.
எங்கள் தலைவர் தமிழர், அவர்கள் எதிர்க்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது என்பதை அவர்கள் விளக்க வேண்டும். உண்மையான தமிழர்
இப்போ அவங்க கட்சியோட தலைவர் இருக்காங்க, அவங்க தமிழர் இல்லையா?
அப்புறம் ஏன் எங்களை எதிர்க்கணும்? இதுக்கு முன்னாடி நீங்கள் யாரை எதிர்த்துக்கிட்டு இருந்தீங்க?
ம்.
மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை அவருடைய சாதிய பின்புலத்தை அல்லது அவருடைய ஆதிகாலத்து வருகையை பற்றி அசிங்கமாக பேசியவர்கள் தானே அவர்கள். அதை மறந்து போனார்கள். இப்பொழுது பாரதிய ஜனதாவின் அஜெண்டாவில் பாரதிய ஜனதா கொடுக்கிற பிச்சையில் தொடர்ந்து எங்கள் தலைவரை விமர்சனம் செய்கிறார்கள், எங்கள் இயக்கத்தை விமர்சனம் செய்கிறார்கள்.
ம்.
செய்வதற்கு என்ன இருக்கிறது?
ம்.
நாங்கள் இன்னும் ஒரு கவுன்சிலர் கூட தேர்தல் களத்தையே சந்திக்காத பேர் இயக்கம்.
ம்.
இப்பொழுதுதான் நாங்கள் அதை கற்றுக்கொண்டிருக்கிறோம்.
ம்.
ஆனால் எங்களை தொடர்ந்து இவர்கள் வசைப்பாடுகிறார்கள் என்றால் எங்கேயோ அவர்களுக்கு வலிக்கிறது, துடிக்கிறது. ஏன் 8.2 காணாமல் போய்விடும் என்று கதறுகிறார்கள். ஆகையால் தொடர்ந்து எங்கள் கட்சியின் மீது தேவையற்ற விமர்சனங்களை, அவதூறுகளை, பொல்லாத சொற்களை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். நீண்ட நாள் நீடிக்காது. தேர்தல் முடியட்டும், எல்லாற்றுக்கும் பதில் உண்டு.
கண்டிப்பாக. இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு பின்னாடி இதுக்கு முன்னாடி திமுக தான் கிரிட்டிசைஸ் பண்ணாங்க, இப்போ தவெக கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு பின்னாடி ஏதாவது அஜந்தா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அஜந்தா மீன்ஸ் பின்னாடி வேற ஒரு கட்சி அவங்க இயக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
அது RSS போர்த்திய கட்சி.
ம்.
குளிருக்கு போர்த்தி கொள்வார்கள், வெயிலுக்கு திறந்து கொள்வார்கள்.
ம்.
தேர்தலுக்கு தேர்தல் போர்த்தி கொள்வார்கள், தேர்தல் முடிந்தால் வெளியே எடுத்து விடுவார்கள். அவர்கள் கையூட்டு வாங்குவதற்காக கதறுகிறார்கள்
யாருக்கிட்ட?
RSS கிட்ட.
ஓகே.
நாங்கள் கொள்கை வெல்ல களமாடுகிறோம். ரெண்டுக்கும் வித்தியாசம் அதுதான்.
ம்.
பெரியாரை இன்றைக்கு அவர் பேசியிருக்கிறார்கள், தொடர்ந்து பேசுகிறார்கள்.
ம் ம்
எங்கள் கொள்கை வழி தலைவர் ஒரு மாபெரும் மகத்தான கதிரவன், அதை கைகளால் மறைத்து விட முடியாது என்பதை அவர்கள் உணர வேண்டும்.
ம் ம்
அது மட்டுமல்ல, தொடர்ந்து பெரியாரை இவர்கள் பேசுகிறவர்கள் அம்பேத்கரையும் ஏன் பேச மறுக்கிறார்கள் என்பதை நான் கேட்க விரும்புகிறேன். ஏன்னா அம்பேத்கர் பிறக்கும்போது இந்துவாக பிறந்தேன், இறக்கும்போது உருவாக இந்துவாக இருக்க மாட்டேன் என்று உலகத்திற்கு பறைசாற்றி சொன்னதைப் போல் செய்து காட்டிய மகத்தான தலைவர், மக்கள் தலைவர். நாங்கள் அம்பேத்கரையும் கொள்கை தலைவராக ஏற்றிருக்கிறோம். இவ்வளவு வருஷம் வேலு நாச்சியாருக்கு விழா எடுக்காத இந்த தற்குறிகள் நாங்கள் எங்களது கொள்கை வழி தலைவராக வேலு நாச்சியாரை அறிவித்ததற்கு பிறகு இப்பொழுது வேலு நாச்சியாருக்கு விழா எடுக்கிறார்கள். இதெல்லாம் எதற்காக என்றால் 8.2% வாக்கை எப்படியாவது தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்பதிலே தடுமாறிக்கொண்டிருக்கிறார்கள். அஞ்சலையம்மாள் விழாவையும் அவர்கள் எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் எங்கள் கொள்கை வழி தலைவர்களுக்கெல்லாம் விழா எடுக்கிறார்கள் என்றால் நாங்கள் வரவேற்கிறோம், வாழ்த்துகிறோம். தேர்தல் முடியட்டும், அதற்கு பிறகு யுத்தக்களம் எப்படி அமைந்தது, எவ்வாறு வென்றோம் அப்படிங்கிறத நான் பேசுவேன்.
இவ்வளோ நேரம் உங்களோட நேரம் கொடுத்து பேசுற நன்றி சார். இதே மாதிரி இன்னொரு நேர்காணல் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.